ஹாய் ஹலோ வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில நம்ம பார்க்க போறது இன்றைய தானே மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனல்ல கோல்டன் சில்வர் பிரைஸ் பாக்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டு சேனலை தான வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்துல இருக்கற பெல்லை கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வருங்க ஃபர்ஸ்ட் நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் இன்னைக்கே வெளியோட விலையில சற்று விலை குறைஞ்சிருக்குங்க ஒரு கிராம் வெளியோட விலை நூத்தி பதினெட்டு ரூபாய் தொண்ணூறு பைசா ஒரு கிராமுக்கு பத்து பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க ஒரு கிலோ விலியோட விலை ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஒரு கிலோவுக்கு நூறு குறைஞ்சிருக்கு எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது ஒரு கிராமுக்கு அறுபத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு சாரி கூடியிருக்கு ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ஒரு சவரனுக்கு ஐநூற்றி இருபது ரூபாய் கூடியிருக்கு தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஒரு கிராமுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் கொடியிருக்கு ஒரு சவரின் கோல்டு ப்ரைஸ் எழுவத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு ஒரு சவரனுக்கு எழுநூற்றி நாலு ரூபா குடியிருக்கு டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூறு ஒரு கிராமுக்கு எண்பது ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு ஒரு சவரனுக்கு அறநூற்றி நாற்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி கூடியிருக்குங்க